இந்தியாவின் கடற்படை வலிமை புதிய உச்சங்களைத் தொடுகிறது. மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு ஒரு மாபெரும் உந்துதலாக நமது நாட்டிலேயே உலகின் அதிநவீன போர்க்கப்பல்கள் உருவாக்கப்படுகின்றன. சந்திக்கவும் ப்ராஜெக்ட் 17Aவின் நீலகிரி கிளாஸ் ஸ்டெல்த் ஃப்ரிகேட்டுகள். இது போன்ற 7 வலிமையான கப்பல்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இதில் இறுதி கப்பலான INS Mahendragiri நமது கடல்களை காக்க தயாராகி வருகிறது. இவை வெறும் கப்பல்கள் அல்ல, 149 மீட்டர் நீளமுள்ள மிதக்கும் கோட்டைகள். அதிபயங்கர பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், பராக் வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் நவீன டார்பீடோக்களின் கருத்தில் வான், கடல் மற்றும் ஆழ்கடலில் உள்ள எதிரிகளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டவை. இதன் ஸ்டெல்த் வடிவமைப்பு எதிரி ரேடார்களுக்கு தென்படாமல் செல்ல உதவும். இதில் பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால், இந்த கப்பல்களில் 75% இந்திய தொழில்நுட்பம் மற்றும் பாகங்களைக் கொண்டு கட்டப்பட்டவை. இது நமது தற்சார்பின் உண்மையான சின்னம். காவல்கார் சேனையில் சேரும்போது நமது கடல் எல்லைகளை பாதுகாத்து இந்தியாவின் வலிமையையும் திறமையையும் உலகிற்கு